மஞ்சள் குங்கும நவராத்திரி மங்கள சுபராத்ரி! மங்கையர் மகிழ்ந்திடும் அருள் ராத்திரி சிங்கார நவராத்திரி! துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி பாதம் சரணடைவோம்! கல்வியும் செல்வமும் வீரமும் தந்திடும் மூவரை வணங்கிடுவோம்! நாம் மூவரை வணங்கிடுவோம்!)2 துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி பாதம் சரணடைவோம்! கல்வியும் செல்வமும் வீரமும் தந்திடும் மூவரை வணங்கிடுவோம்! நாம் மூவரை வணங்கிடுவோம்!)2 முப்பெருந்தேவியர் பொற்பதம் போற்றி ஒப்பிலா வாழ்வு பெற்றிடுவோம்! முத்தமிழாலே மாலையும் சாற்றி முந்தை வினைகளை வென்றிடுவோம்! ஒன்பது ராத்திரி பண்டிகை கொண்டார்கள் தேவியர் மூவருமே! அம்பிகை மூவரை ஆராதித்தால் ஆனந்தம் பெருகிடுமே! நமக்கு ஆனந்தம் பெருகிடுமே!(துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி பாதம் சரணடைவோம்! கல்வியும் செல்வமும் வீரமும் தந்திடும் மூவரை வணங்கிடுவோம்! நாம் மூவரை வணங்கிடுவோம்!)2 மகிஷனை வதைத்த துர்க்கையவள் நம் தீய எண்ணங்களை அழித்திடுவாள்! நவராத்திரியிலே முதல் மூன்று நாட்கள் நவகாளியாக தோன்றிடுவாள்! துர்க்கை அம்மனை பார்த்தால் போதும் கவலைகள் மறந்துவிடும்! தர்மத்தாயின் பொற்கரங்கள் சத்திய வழியை காட்டி நிற்கும்!(துர்கா நவதுர்கா சிவதுர்கா தேவி துர்கா)2 துர்கா நவதுர்கா சிவதுர்கா தேவி துர்கா)2 செல்வங்கள் தந்திடும் மகாலட்சுமிக்கு அடுத்த மூன்று நாள் கொண்டாட்டம்! குங்குமம் அர்ச்சனை செய்பவர்க்கெல்லாம் குவிந்திடும் அஷ்ட ஐஸ்வர்யம்! மங்கள மங்கை சங்கரன் தங்கை ரங்கனின் மார்பில் அமர்ந்திருப்பாள்! தங்கம் வைரம் பவளம் மின்னிட ஒன்பது ராத்திரி ஜொலித்திருப்பாள் லக்ஷ்மி ஆதிலக்ஷ்மி திருவிளக்கினில் சுடர்விடும் லக்ஷ்மி. லக்ஷ்மி ஆதிலக்ஷ்மி திருவிளக்கினில் சுடர்விடும் லக்ஷ்மி. மரகத வீணை ஏந்தும் வாணி வரகவியாய் நம்மை மாற்றிடுவாள். தேனாய் இனிக்கும் பாடல்கள் தந்து ஸ்ருதிலய ஜதியுடன் பாட வைப்பாள். நவராத்திரி கடை 3 நாட்களும் நான்முகன் நாயகி அலங்கரிப்பாள். மாணிக்கத் தண்டை குலுங்கிடவே அவள் நாட்டியமாடி வந்திடுவாள். வாணி கலைவாணி இசைத்தானி கல்யாணி. வாணி கலைவாணி இசைத்தாய் நீ கல்யாணி. துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி பாதம் சரணடைவோம். கல்வியும் செல்வமும் வீரமும் தந்திடும் மூவரை வணங்கிடுவோம். நாம் மூவரை வணங்கிடுவோம். துர்கா மகாலட்சுமி கலைவாணி உம்மை சரணடைவோம். துர்கா மகாலட்சுமி கலைவாணி உம்மை சரணடைவோம். நவதுர்கா மகாலட்சுமி கலைவாணி உம்மை சரணடைவோம்.